இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, சங்கீதம் 97 5வது வசனம். அந்த ஒரே ஒரு வசனத்தை இப்ப நான் வாசிக்க இருக்கிறேன். அதிலிருந்து ஒரு அருமையான சிறிய தகவலை கர்த்தருடைய ஆவியானவர் மெய்யாகவே உங்களுடன் பேசுவார் என்று நான் நம்புகிறேன். என்ன சொல்லுதுன்னா, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகுபோல் உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று. சங்கீதக்காரன் தாவீது கடவுளுடைய பிரசன்னத்தை குறித்து, பிரசன்ஸ் ஆஃப் காட் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம் அல்லவா, கர்த்தரின் பிரசன்னம், அந்த பிரசன்னத்தை குறித்ததான ஒரு தகவலை தாவீது சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? கர்த்தருடைய பிரசன்னம் அப்படிங்கிறத சாதாரணமா இடம் போட்டுறாதீங்கப்பா. அந்த பிரசன்னம் எவ்வளோ பெரிய பர்வதமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் மெழுகு போல மெழுகு போல அதை உருக பண்ணும் என்று கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்து தான் ஒரு தகவலை தாவீது சொல்லுகிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், மலைகளை மெழுகுகளை போல உருக பண்ணுகிற அந்த பிரசன்னத்தை குறித்ததான ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கிறதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த பிரசன்னம், கடவுளுடைய பிரசன்னம் அப்படின்னு சொல்லுகிறோம் அல்லவா, அதனை குறித்ததான ஒரு புரிதல் இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லாமல் காணப்படுகிறத நான் பார்க்கிறேன். ஆலயங்களுக்கெல்லாம் போறாங்க வாரம் வாரம் இல்லையா? சபையை நடத்துகிறவர்கள் 2-3 பாடல்கள் எல்லாம் பாடுவாங்க. பாடிதானே ஆராதனையில ஜனங்களை அவர்கள் வழி நடத்துறாங்க. என்னை காட்சி ஏன் அந்த 2-3 பாடல்கள் எல்லாம் அவர்கள் பாடுகிறார்கள் அப்படின்னு நீங்க யோசித்து பார்த்தது உண்டா? ஏதோ டைம் பாஸுக்காக செய்தி வேலைக்கு முன்னால 4 பாட்டு பாடணும், அதுக்காக தான் இந்த பாடல்கள் எல்லாம் பாடுறாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்லை, ஒரு பாட்டை பாடும் போதே, ஏன் ஒரு பாட்டு, அந்த பாட்டில் இருக்கிற ஒரு ஸ்டான்ஸா ஒரு ஸ்டான்ஸாவை பாடும் போதே கர்த்தருடைய பிரசன்னம் அந்த ஆலயம் முழுவதையும் நிரப்புகிறத உங்களால காண முடியும். எப்படியாவது அந்த சபையில ஜனங்கள் எல்லாம் கூடி வந்திருக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே வந்தாக வேண்டும் அல்லவா? எங்கே 2 பேர் 3 பேர் என்ற நாமத்தினாலே கூடி வந்திருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன், இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர். நான் இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பிரசன்னம் அங்கே வந்து விடுகிறது. ஆகையினாலதான் செய்தி வேலைக்கு போறதுக்கு முன்னால எல்லா சபைகளிலும் பாடல்களை பாடுகிறார்கள். சபையில ஒரு விசுவாசியா உக்காந்து அந்த பாடல்களை நீங்க எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து பாடுகிறீர்களோ அந்த அளவுதான் அந்த பிரசனத்தை குறித்ததான ஒரு உணர்வு உங்களுக்குள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சபை நடத்துகிறவர்கள் உற்சாகமாக அந்த பிரசனத்தை உணர்ந்தவர்களாக ஆராதனின் வேளையிலே நல்ல உற்சாகமா பாடல்களை அவர்கள் பாடலாம். ஆனால் ஒரு விசுவாசியா நீங்க அங்க உட்கார்ந்து இருக்கும்போது அந்த பாடல்களின் வரிகளை எந்த அளவு நீங்க உங்களுக்குள் உணர்கிறீர்களோ அந்த அளவுதான் அந்த பிரசனத்தினுடைய மகத்துவத்தை நீங்க அந்த சபையில உட்கார்ந்து இருக்கிற நேரங்களிலே உங்களால் அனுபவிக்க முடியும், உங்களால் அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவிக்கக்கூடிய பழக்கம், அனுபவம் உங்களுக்கு காணப்படும் போதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து இருக்கிற விளைவுகளை அந்த பிரசனம் கொண்டு வந்து சேர்க்கும். அநேகர் என்ன நினைச்சுறாங்க, அப்படியே அமைதியா இருந்துட்டு அப்படியே ஆண்டவரே இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்றேன், எப்படியாவது எனக்கு இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை தாங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணா கடவுள் செஞ்சிருவாரு அப்படின்னு நம்பிக்கையுடையவர்களாக காணப்படுகிறார்கள். நல்லதுதான், அந்த நம்பிக்கை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அவருடைய பிரசன்னம்தான் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து காத்து கிடக்கிற காரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும் ஐயா, சேர்க்கும். வெறும் ஜெபம் மாத்திரம் போதாது, அதை ஆகுமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா பிரசன்னம். பிரசன்னம் இவ்வளோ பெரிய பர்வதமாக இருந்தாலும் சரி, உங்களால கடந்து போக முடியாதபடி தடை கற்களை கொண்டு வருகிற பர்வதமாக, மலைகளாக, குன்றுகளாக இருந்தாலும் சரி, அவைகள் எல்லாம் அவருடைய பிரசன்னத்தினாலே மெழுகு போல மெழுகு போல உருகிவிடும் ஐயா, உருகிவிடும். சபைக்கு நீங்க செல்கிற நேரங்களிலே இந்த விதத்துல பாடல்களை இனிமேலாவது பாட ஒரு முயற்சியை எடுப்பீர்களா? உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். அல்லது உங்க வீட்டில் ஜெபம் பண்ணும் பொழுது கூட நீங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரோட நேரத்தை செலவிடுகிற நேரங்களில் எல்லாம் கூட ஒரு பாடல்களை பாடுங்க.
அப்படியே பாடல்களை பாடும்போது நீங்க பாடுகிற பாடல்களின் ஒவ்வொரு வரியையும் நாவினாலே உச்சரிக்கிற நேரத்தில் அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறீர்களா? செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. அந்த பிரசன்னத்தை மாத்திரம் நீங்க உணர்ந்து உணர்ந்து கர்த்தரோட நேரத்தை அனுதினமும் ஒவ்வொரு நாளும் செலவிடுவீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களும் அந்த காரியங்களையும் அந்த பிரசன்னம் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அவருடைய பிரசன்னத்தில் அவ்வளோ வல்லமை இருக்குதுங்க, அவ்வளோ வல்லமை இருக்குது. ஈவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே சரீர பிரகாரமாக இருந்து ஊழியம் செய்த நாட்களிலே ஏராளமான அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் செய்தார் என்று சுவிசேஷ பகுதிகளிலே நீங்க வாசித்து இருப்பீங்க இல்லையா? அவரால் எப்படி அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் செய்ய முடிந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அவரும் உங்களை போல என்ன போல ஒரு சாதாரண மனிதனாக தானே இந்த உலகத்துல வாழ்ந்தார். தேவகுமாரன், மனுஷகுமாரன், ரைட்டு, ரெண்டு ரூபத்திலும் காணப்பட்டார். ஆனால் உங்களை போல என்ன போல ஒரு மனிதனாக தானே காணப்பட்டார். அவரால் எப்படி அந்த அற்புதங்கள் எல்லாம் செய்ய முடிந்தது? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? மாற்கு 6ஆம் அதிகாரம் 45, 46 ஆகிய ரெண்டு வசனங்களை வாட்சி பாருங்க. ஊழியம்லாம் முடிச்சிட்ட பிறகு எல்லாரும் கலைந்து போயிடுவாங்க. சீசர்கள் கூட கலைந்து அவர்கள் வீட்டுக்கு போயிடலாம். ஆனா இயேசு போக மாட்டார் வீட்டுக்கு. மாற்கு 6:45, 46 எல்லாரையும் அனுப்பிவிட்டு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறுகிறார். எல்லாரையும் அனுப்பிச்சிடுறாரு. ஊழியம்லாம் முடிஞ்சது. ஒவ்வொரு நாளும் ஊழியம் முடிஞ்ச உடனே ஜனங்களை அனுப்பிடுறாரு, சீசர்கள் எல்லாம் அனுப்புறாரு, போங்கப்பா உங்க வீடுகளுக்குன்னு சொல்லி. ஆனா இவர் வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாரு. எங்க போறாரு? மலையின் மேல் ஏறுகிறார். ராமுழுவதும் ஜெபம் பண்ணுகிறார். ராமுழுவதும் ஜெபம் பண்ணுகிறார் என்றால் எப்படி புரிந்து கொள்றது? அந்த பிதாவினுடைய பிரசன்னத்தினாலே தன்னுடைய ஆவி மனிதனை அவர் நிறைக்கிறார். எவ்வளவு நேரம்? ராமுழுவதும் ஜெபம் பண்றாரு, பிதாவோடு பேசுகிறாரு, கம்யூனிகேட் பண்ணுகிறாரு. அந்த மலையில என்ன நடக்கிறது? அவருடைய பிரசன்னத்தினால முழுக்க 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 அவருடைய ஆவி மனிதன் நிரப்பப்படுகிறது. பிறகு அடுத்த நாள் மலையிலிருந்து கீழே இறங்கி வராரு. வந்த உடனே திரள் கூட்டமான ஜனங்கள் அவரை நெருக்குகிறது. நெருக்கும் போது என்ன இம்பாக்ட் ஏற்படுகிறது? இரவு முழுவதும் தேவனுடைய பிரசன்னத்தினால நிரப்பப்பட்டிருந்தார் அல்லவா? அப்போ பகல்ல இவர் போகிற இடங்கள் எல்லாம் அற்புதம் நிகழ்கிறது.
அவருடைய பிரசன்னம், பிதாவினுடைய பிரசன்னம் அவரிலிருந்து அப்படியே வெளியில போகுது போகுது. பிணியாளிகள்லாம் வராங்க. மாற்கு 6ஆம் அதிகாரத்தில் 55, 56 ஆகிய வசனங்களை வாசிச்சு பாருங்க. பிணியாளிகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாம் அப்படியே வராங்க. இவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டா போதுமே, நான் குணமாயிடுவேனே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த அவர் உடுத்திருந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறாங்க. தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் போட்டிருக்கிற வஸ்திரத்தை சும்மா தொட்டா எப்படியா சொஸ்தமாக முடியும்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. வெறும் சொக்காவை தொட்டா சுகமாகாது, வஸ்திரத்தை வெறுமனே தொட்டா சுகமாகாது. ராமுழுவதும் ஒரு கிரயத்தை அவர் செலவிட்டிருக்கிறார் அல்லவா? ராமுழுவதும் மலை மேலே பிதாவோடு உறவாடி இருக்கிறார் அல்லவா? அவருடைய பிரசன்னத்தினாலே தன்னை நிறைத்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த பிரசனம் தான் பகல் அப்படியே ஊழியத்தில் போகும்போது பிரசனம் அப்படியே வெளியில போகுது, வெளியில போகுது. பிணியாளிகள் வராங்க, வஸ்திரத்தை தொடுறாங்க, டக்கு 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 டக்குன்னு குணமாகறாங்க, குணமாகிறாருங்க. லூக்கா 8ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, யாராவது அவளை தொட்டாக்க அவர்கள் தீட்டடைவார்கள். ஆனா தான் பெரும்பாடு நிறைந்த ஸ்திரியா இருக்கிறத ஒரு பயலும் தெரியக்கூடாதுன்னு மறைமுகமா மறைஞ்சு மறைஞ்சு போகிறாள். அவளுக்கும் தெரியுது, இந்த இயேசு போறாரு, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா சுகமாவேன் என்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் அவளுக்குள்ள இருக்கிறது. யாருக்கும் தெரியக்கூடாது, ஏன்னா பெரும்பாடு உடையவள் நான். அதனால போறா போறா, அவர் உடுத்திருந்த அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொடுகிறாள். உடனே ஸ்டாப் ஆகிறார் இயேசு. யார் என்னை தொட்டது? யார் என்னை தொட்டது? என்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதே அப்படின்னு கத்துறாரு. எல்லா சீசர்களும் சொல்றாங்க, ஐயா இவ்வளோ கும்பல் இருக்குது ஐயா, பல பேர் உங்களை தொற்று இருக்கிறாங்க ஐயா, தொற்று இருக்கலாம், யார் என்னை தொட்டதுன்னு கேட்டா நாங்க என்னையா பதில் சொல்ல முடியும் அப்படி சீசர்கள் அவரிடத்துல சொல்றாங்க. அவரு சொல்றார், இல்ல இல்ல, என்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது, அது ஒருத்தியை குணமாக்கி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே பயந்து நடுங்கி அந்த 12 வருடம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ குணமாக்கப்பட்டவளா இயேசுக்கு முன்னால நிற்கிறா. ஐயா நான் தான் ஐயா, நான் தான் ஐயா, வைத்தியர்களுக்கு கொடுக்காத பணம் அல்ல, ஏராளமான பணத்தை கொடுத்து செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஒரு வைத்தியராலும் இந்த பெரும்பாட்டிலிருந்து என்னை விடுதலையாக்க முடியல. ஆனா உங்க வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டேன் ஐயா, நான் தாயா தொட்டேன், தொட்ட உடனே சுகம் ஆயிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்றான்ல. சும்மா சொக்காய தொட்டா சுகம் ஆகுமாயா? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்ல இல்ல, பிரசன்னம், பிரசன்ஸ் ஆஃப் காட், அவருடைய பிரசன்னம் அவருடைய சரீரத்திலிருந்து அவர் வஸ்திரத்தின் வழியாய் போகிறது.
இதை பேதுருனுடைய ஊழியத்துல கூட பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. 15, 16 ஆகிய 2 வசனங்களை வாட்ச் பாருங்க. பேதுருனுடைய நிழலாகிலும் படும்படிக்கு பிணியாளிகளை அவர் நடந்து போகிற இடத்துல எல்லாம் அப்படியே கிடத்தினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம் 15, 16. பிணியாளிகளை பேதுரு நடந்து போகிற இடத்துல எல்லாம் அப்படியே கட்டில கொண்டு வந்து கொண்டு வந்து போறாங்க. என்ன ஒரு நம்பிக்கை! இந்த பேதுருனுடைய நிழல் பட்டா சுகமாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இன்னொரு இடத்துல அவருடைய உருமாள்கள் எல்லாம் எடுத்து எடுத்து போடுறாரு. அந்த உருமாள்கள் துண்டுன்னு வச்சீங்களேன், அவர் அணிந்திருந்த துண்டை தூக்கி தூக்கி போடுறாரு. போடும்போது அதை யார் மேலெல்லாம் விழுகிறதோ எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பேதுருனுடைய நிழலா சுகமாக்கினதுன்னு நினைக்கிறீங்க? பேதுருனுடைய உருமாள்கள் அதுவா சுகமாக்கினதுன்னு நினைக்கிறீங்க? இல்லையா, அவருடைய நிழல் அல்ல, அவர் அணிந்த உருமால் அல்ல, அதுக்குள் ஒளிந்திருக்கிற தெய்வீக பிரசன்னம். இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன். தெய்வீக பிரசன்னம், பிரசன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறத வெளியில தள்ளிருங்க, வெளியில தள்ளிருங்க. பேதுரு சும்மா நடந்து போறார், பிரசன்னத்தை வெளியில ஒதுக்கிட்டீங்க, சும்மா நடந்து போறாரு. அவருடைய நிழல் பட்டா பிணியாளிகள் சுகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா சுகமாயே இருக்க வாய்ப்பே இல்லை. பிரசனத்தை ஒதுக்கிடுங்களே, உருமாள்களை சும்மா தூக்கி போடுறாரு, பிணியாளிகள் சுகமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. அப்போ நிழல் பட்டா சுகம், உருமாள்கள் தூக்கி போட்டா சுகம். எப்படியா? Presence of God, presence of God. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தை வாட்சி பாருங்க. 25, 26 ஆகிய வசனங்கள்ல பவுல் சீலா சிறைச்சாலையில ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடுகிறாருங்க. சிறைச்சாலையினுடைய அந்த அஸ்திவாரம் அப்படியே அசைந்தது, இவருடைய கட்டுகள் எல்லாம் கலன்று உளுந்ததுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 16, 25, 26. சும்மா பாட்டு பாடுனா, சும்மா துதித்து பாடுனா, நாமெல்லாம் பல பேர் சபையில பாடுறோமே, அது மாதிரி பாடி இருந்தா அஸ்திவாரம் அசைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? கட்டுகள் கலன்று விழுந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லையா? இல்லை. அவர்கள் ஜெபிக்கிற நேரத்தில், அவர்கள் துதித்து பாடல்களை பாடுகிற நேரத்தில் தெய்வீக பிரசன்னம், பிரசன்ஸ் ஆஃப் காட், பவுலையும் சீலாவையும் அடைத்திருந்த அந்த சிறைச்சாலைக்குள் அவருடைய பிரசன்னம் நிறைந்து காணப்பட்டிருக்க வேண்டும். அந்த பிரசன்னம் தான் அஸ்திவாரங்களை அசைய பண்ணிற்று. அவருடைய பிரசனம், ஆண்டவருடைய பிரசனம் தான் அஸ்திவாரங்களை அசைய பண்ணிற்று. கட்டுகள் கலன்று கீழே விழும்படி செய்தது அவருடைய பிரசனம். ஆகையினால தான் நான் சொல்லுகிறேன், சங்கீதம் 97:5 தாவீது சொல்லுகிறது 100க்கு 100 உண்மையான ஒரு காரியம். கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகுபோல் உருகிப்போ, மெழுகுபோல் உருகிப்போ. அவருடைய பிரசன்னத்தை நீங்க இமேஜின் பண்ணவே முடியாது பாருங்க. நீங்க உண்மையாலுமே அந்த பிரசன்னத்தினுடைய குவாலிட்டியை உணர வேண்டும் என்றால் நீங்க யாத்திராகமம் புஸ்தகத்துக்கு போகணும். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்துல மோசே சீனாய் மலையில கர்த்தரிடத்துல போய் அந்த 10 கட்டளைகளை பெற்றுக்கொள்கிறார் அல்லவா? கற்பலகையில கர்த்தர் எழுதுவார் இல்லையா, தம்முடைய விரலினால. அந்த கற்பலகைகளை மோசே சீனாய் மலையில போய் பெற்றுக்கொள்கிறார் அல்லவா? யாத்திரை 34ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. குறிப்பா 29 35 வரையான வசனங்களை வாட்ச் பாருங்க. சீனாய் மலையில 40 நாள் ஃபாஸ்டிங்ல இருக்கிறாரு, 40 நாள் உபவாசமா இருக்கிறார். வசனம் சொல்லுது, முகமுகமாய் முகமுகமாய் அந்த தேவாதி தேவனோடு உறவாடுகிறார் மோசே. முகமுகமாய் உறவாடுகிறார். விளைவென்ன? அந்த 10 கட்டளைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த சீனாய் மலையிலிருந்து கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இறங்கி வராரு, இறங்கி வராரு. யாத்திரா 34:30 சொல்லுது, இறங்கி வரும்போது கீழே நின்றுட்டு இருக்கிற ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரும் அப்படியே பார்க்கறதுக்காக முயற்சியில ஈடுபடுறாங்க. மோசேயின் முகத்தை அவர்களால் பார்க்கவே முடியல, அவர்களால் பார்க்கவே முடியல. அதனால என்ன பண்ணாரு மோசே? ஒரு முக்காடை எடுத்து முக்காடை அப்படியே போட்டுக்கிட்டாரு. இப்படி முக்காடை போட்டுக்கிட்டாரு. ஆரோன் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்க இருக்கிறாங்க, அவர்களால் அந்த மோசேயின் முகத்தை பார்க்க முடியல. இவரு தலைமையில ஒரு முக்காடை போட்டுட்டாரு. ஏன்னா அந்த பிரசனம் அப்படியே குளோரி நிரம்பி காணப்படுகிறது, அவர்களால் பார்க்க முடியல. அந்த வசனத்தை தொடர்ந்து வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மலைக்கு கீழே இருக்கிற நேரங்களிலெல்லாம் முக்காடோடு தான் அப்படியே இருந்து இருக்கார், முக்காடோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஜனங்கள் எல்லாரும் இவரை பார்க்கணுமே, பிரசனம் நிறைந்து காணப்படுகிறது. கடவுளுடைய பிரசனத்துல இருந்துட்டு கீழே வராரு, ஜனங்களால் இவருடைய முகத்தை பார்க்க முடியல. அதனால ஜனங்களோடு எப்பப்பெல்லாம் பேசுறாரோ அப்பெல்லாம் முக்காடு போட்டுறாரு. மீண்டும் மலைக்கு போய் தேவனோட உறவாடும் போது முக்காடை எடுத்துறாரு. பிரசன்ஸ் ஆஃப் காட், முகமுகமாய் தேவாதி தேவனோடு உறவாடின மனிதன் மோசே சீனாய் மலையில். இதுதான் யா பிரசன்ஸ் ஆஃப் காடு, அதுக்குள்ள இருக்கிற வல்லமை. இந்த மாதிரி இந்த வல்லமையை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? சபைக்கு போறோம், எதுக்கு போறோம்? இந்த விதத்துல அந்த பிரசனத்தை உணரத்தக்கதாக தான் நம்ம சபைக்கு போய் ஆராதிக்கிறோம், அல்லது தனிப்பட்ட ஜெபத்துல தேவனை ஆராதிக்கிறோம். இந்த பிரசனத்தை நீங்க உணர்கிறீர்களா?
மோசே ஒருவேளை அந்த நாட்களிலே முக்காடிட்டு கொண்டு மலை மேலிருந்து கீழே இறங்கி வந்து ஜனங்களோடு பேசுகிறவனாய் காணப்படலாம். அது சீனாய் மலை, சீனாய் மலை. ஆனா இன்னைக்கு எபிரேயர் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. 18லிருந்து 24 வரையிலான வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சீனாய் மலையினிடத்துல நீங்களும் நானும் வரவழைக்கப்படவில்லை, மாறாக சீயோன் மலையினிடத்துல வரவழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு நமக்குள்ளேயே இருக்கிறாரு. எங்கே 2 பேர் 3 பேர் நாமத்தினாலே கூடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? அவர் இருக்கிறார், உள்ளே இருக்கிறார், உள்ளே இருக்கிறார். சரீரமாக சபை என்று பார்க்கிறோமே, நமக்குள்ளே இருக்கிறார். பிரசன்னம் நமக்குள்ளேயே இருக்கிறது. அப்போ எங்க கண்ணை மூடினாலும் சரி, பிதாவை தொழுது கொள்கிற நேரமெல்லாம் அவர் நம்முடைய சமீபத்திலே வந்து நிற்கிறார். சமாரிய ஸ்திரியை பார்த்து இயேசு சொல்றார்ல யோவான் 4ஆம் அதிகாரத்தில், எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும், வந்து இருக்கிறதுங்கிறார்ல. வந்திருக்குது ஐயா. நீங்க இருக்கிற இடத்துல, இருக்கிற வீட்டுல அல்லேலூயா ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆராதித்து பாருங்க. அவருடைய பிரசன்னத்தினால நிறைந்து பாருங்க. மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க அடைகிறீங்களா இல்லையா நீங்களே செக் பண்ணி பாருங்கய்யா. இந்த பிரசனம்தான் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்குமே ஒழிய, இந்த பிரசனத்தை உணராதபடிக்கு சும்மா வாயின் வார்த்தைகளினால, சில பேர் சொல்லுவாங்க, வாயின் வார்த்தையை எடுத்து நீ அறிக்கை பண்ணா போதும் காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு ஃபெய்த் கன்ஃபெஷன் பண்ண சொல்லி சில பேர் சொல்லி கொடுப்பாங்க. நீங்க ஒருவேளை பண்றவர்களாய் காணப்படலாம். வேர்ட் கன்ஃபெஷன், ஃபெய்த் கன்ஃபெஷன். நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்கும் அப்படிலாம் சொல்லுங்க, வாயில சொல்லுங்க, சொல்ல சொல்ல நிச்சயமா அப்படி நடக்கும். மலையை பார்த்து பேசுங்க அப்படிலாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நானே அப்படி சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஆனா சும்மா வெறும் வார்த்தையில சொன்னா எப்படி நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி நடக்கும்னா, அவருடைய பிரசனத்தினால நிறைந்து அந்த வார்த்தைகளை நீங்க பேசும்போது தான் ஏன் நடக்கும். சும்மா அப்ப மலையான பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை ஆகிய மலையே இயேசுவின் நாமத்துல நீ அகன்று போ அப்படின்னு சொன்னா ஆயிரம் நினைக்கிறீங்க. வாய் சாதாரண வார்த்தையில எப்படி ஆகும்? அவருடைய பிரசனம், அவருடைய பிரசனம், இந்த பிரசன்ஸ் ஆஃப் காட் வந்து இந்த கடவுளுடைய வார்த்தையை அப்படியே கேரி பண்ணிட்டு போகும். இங்க பாருங்க, இதுதான் கடவுளுடைய வார்த்தைன்னு வச்சுங்க. இது பிரசனம், பிரசனம் போகுது, பிரசனத்துக்குள்ள வார்த்தை உட்கார்ந்துட்டு இருக்குது. இந்த பிரசனமான இந்த வார்த்தையை கேரி பண்ணிட்டு போகுது. போகும்போது நீங்க எதிர்பார்த்திருக்கிற விளைவை இந்த பிரசனம் உங்க வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரசனத்தை உணராம சும்மா வாயிலிருந்து வார்த்தையை மட்டும் சொன்னீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. பிரசனம் அதுதான் matter. The presence of God is the matter. ஆகையினால தாவீது சொல்றான், சங்கீதம் 97:5 கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல் உருகி போகும். இதே தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலையும் அவர் சொல்றார். எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 20வது வசனம், எசேக்கியேல் 38:20 வாட்ச் பார்த்தீங்கன்னா, என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல நரஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும், செங்குத்தானங்கள் விழும். என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்கள் எல்லாம் அதிரும், சகல நரஜீவன்களும் அதிரும் என்று எசேக்கியேல் சொல்றார். 38ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஆகவே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய பிரசன்னம், தேவ பிரசன்னம், இந்த பிரசன்னத்தை குறித்து தான் ஒரு தெளிவும் புரிதலும் உங்களுக்கு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நீங்க எப்போ ஜெபம் பண்ணாலும் சரி, எப்போ வார்த்தைகளை அறிக்கை பண்ணினாலும் சரி, அவருடைய பிரசன்னத்தில் நிறைந்தவர்களாய் நீங்க பாடல்களை பாடுகிறீர்களா, ஜெபம் பண்றீங்களா, வார்த்தையை அறிக்கை பண்றீங்களா, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. அப்படி பார்க்கலன்னு சொன்னால் இந்த பிரசன்னம் தான் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.